அகமதாபாத்ல இருந்து லண்டன் போன ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட 3 நிமிஷத்திலேயே தரையில் விழுந்து நொறுங்கிருச்சு. 242 பேர்ல 241 இறந்துட்டாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியுமா? ஷாக் ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. இந்த கோர விபத்துக்கு முக்கிய காரணம் ஏர் இந்தியாவின் பழுதடைந்த விமானம் 2024 டிசம்பர்லேயே ஒரு பெரிய தொழில்நுட்ப கோளாறுனால தரையிறக்கப்பட்டிருக்கு. மேலும் கடந்த 2 மாசத்துல மட்டும் ஏர் இந்தியாவுக்கு 15 ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஏர் இந்தியாவுக்கு ஜூன் 3 மற்றும் ஜூன் 5 ஆகிய தேதிகளில் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தது. ஆனா ஏர் இந்தியா எந்த பதிலும் தரலையாம். நம்ம உயிருடன் விளையாடி இருக்காங்க. இந்த விமானத்துல ஏற்கனவே ஹைட்ராலிக் ஃபெயிலியர் மற்றும் இன்ஜின் கோளாறு இருந்திருக்குன்னு இப்போதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. 2023லயும் லண்டன் போன ஒரு ஏர் இந்தியா விமானத்துல நடுவானில் இன்ஜின் கோளாறு ஏற்பட்டிருக்கு. ஏறக்குறைய 58,000 லிட்டர் பெட்ரோல் இருந்ததால தான் விமானம் வெடிச்சு எரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஏர் இந்தியாவின் அலட்சியம்தான் காரணம். இப்போ சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைச்சு ஏர் இந்தியா CEO Campbell வில்சனை நேர்ல ஆஜர்படுத்த போறாங்க. எங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் செய்வோம்னு கேம்பல் வில்சன் அறிக்கை விடுத்திருக்காரு. ஆனா இது போதுமா? இந்த விபத்து ஒரு பெரிய பாடமா இருக்கணும். உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.